என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் நரபலி கொடுக்க வந்திருக்கின்றேன். எதற்காக கருப்பன் இத்தனை ஆவேசம் கொண்டு வந்திருக்கிறேன் என்கின்ற மனது உனக்குள் வரும் என்றால், என் குழந்தையே, சற்றென்று எதற்காக கருப்பன் இது போன்ற ஒரு செய்தியை நம் முன்னால் கொண்டு வந்திருக்கிறார் என்பதையும் கருப்பனின் ஆக்ரோஷத்தை அதிகப்படுத்தி விடாதே. அத்தனைக்கும் காரணம் உண்டு, அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு தீர்வு உண்டு. அதுபோலதான் இன்று உன் இடத்தில் நரபலி கொடுக்க இந்த கருப்பன் வந்திருக்கின்ற காரணத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை சுலபமான வார்த்தையா இது? இந்த வார்த்தையை கேட்பதுமே பாதி குழந்தைகளின் கருப்பனின் மீது கோபம் கொண்டு வந்திருக்கின்றது. என்ன இது, நமக்கு நல்லது நடக்கும் என்று கருப்பனை தேடி வந்தால் கருப்பன் இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் சொல்லி நம் மனதை காயப்படுத்தி விடுகின்றாரே. என் குழந்தை, நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய யோசனைகள் எல்லாம் நான் அறிவேன். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்னெல்லாம் தந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நான் நன்கு அறிவேன் அல்லவா? அப்படி இருக்கும்போது என் பிள்ளை, நீ எதற்கும் கலங்க விடாமல் உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் நடந்தாலும் அதற்காக நீ மத மனம் பதற்றமடையாமல் அத்தனை விஷயங்களையும் சரியாக எதிர்கொள்ள நீ தொடங்கிவிட்டால் போதும். உன்னோடு நான் இருப்பதும் உன்னோடு பஸ் இனி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் கருப்பன் நான் உன்னோடு இருந்து உனக்கு என்னெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றனோ அதையெல்லாம் சரியாக உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். அந்த நேரத்தில் இன்று இந்த கருப்பனின் ஆக்ரோஷம் ஒரு நவர நரபலியை உன் இல்லத்திலிருந்து எடுக்க வேண்டி இருக்கிறது என்றால் நிச்சயமாக இது கெடுதலா அல்லது உனக்கு நல்லதா என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டியதல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்போதும் இந்த கருப்பன் கொண்டு வந்திருக்கின்ற செய்தியிலிருந்து தேவையான நன்மைகளை நீதான் எடுத்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டும் கண்ணீர் விட்டும் கதறி கொண்டிருந்தோம் என்று சொல்லிக் கொண்டிருந்த என் குழந்தையின் வாழ்க்கை இனிமேல் அத்தனை சந்தோஷங்களையும் ஒன்று சேர கொடுக்க வேண்டிய வருகின்றது. இது நாள் வரையிலும் இது நாள் முழுவதும் இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு நன்மைகளையும் பெற்று விடுவதில்லை.
ஆனால் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியானதாக கிடைக்கும். எந்த பட்சத்தில் தெய்வம் இருக்கிறது என்று சொல்கின்றாய், அது கிடைக்கவில்லை என்றால் தெய்வமே இல்லை என்று சொல்லிவிடுகின்றாய். இனிமேல் என் குழந்தை எதற்கும் நீ கலங்கக்கூடாது. பதற்றமடையாமல் இந்த கருப்பன் இந்த சூழ்நிலையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்ய தொடங்கிவிடு. எதிர்பாராத நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அத்தனை சந்தோஷங்களையும் அத்தனை சந்தர்ப்பங்களையும் நீ நல்லபடியாக மீட்டெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையை இந்த கருப்பன் நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் ஒன்று சேர்ந்து உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திட முடியும். இந்த கருப்பன் நான் நினைத்து விட்டால் எல்லாவற்றையும் ஒரே நாளில் உன் வாழ்க்கையிலிருந்து முடித்துவிட முடியும். ஆனால் நான் அதையெல்லாம் செய்யாமல் இத்தனை காலமும் தாமதத்திற்கு இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் உனக்கு தொடர்ந்து இருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. கருப்பன் சொல்கின்ற வார்த்தைக்குள் இருக்கின்ற உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்போதும் தயாராக இருக்கின்றாயா என்று சற்று சிந்தித்து பார். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று எதுவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்துவிட வேண்டும். இந்த நேரம் நாம் உனக்காகத்தான், உன்னை காணத்தான் வருகிறேன் என்பது உனக்கு புரியும் என்றால் கருப்பனின் ஆட்டம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பது எல்லாம் உன்னை எப்போதும் தெளிவுபடுத்தும். நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் தர வேண்டும் உனக்காக முடிவு செய்கின்றனோ அதுவெல்லாம் எப்போதும் ஒரு ஞாபகத்தில் இருக்கும் அல்லவா? சரி, இதையெல்லாம் கடந்து உனக்கு வாழ்க்கை ஒரு விஷயத்தை ஒன்று சேர கொடுக்கப் போகின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்நிலையில் எதுவெல்லாம் உனக்கு சரியாக இருக்கும் என்பதையும் எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தும் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு இப்போது இந்த அப்பனின் நரபலி கொடுக்க வந்தது எதற்காக, யாரை என்பதையும் நீ தெரிந்து கொள். உணவு உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரை தான் நரபலி கொடுக்க கேட்க வந்திருக்கின்றேன். கருப்பா என்று வாயை திறந்து விட்டாய் அல்லவா? என் குழந்தையே, நீ தீய சக்திக்கு அடைக்காலம் கொடுத்து உன் இல்லத்தில் வைத்திருக்கின்றாய். இந்த கருப்பன் உனக்கு எச்சரிக்கை கொடுத்தும் நேர்மறையான எண்ணங்கள் உனக்கு வந்துவிடவில்லை. எதிர்மறையான சிந்தனைகளை உனக்குள் அதிகமாக கொண்டு வந்து எதிர்மறையான எண்ணங்களை அதிகமாக உனக்குள் வைத்து கொண்டு எப்போதும் என் பிள்ளை நீ சரியாகத்தான் இதையெல்லாம் யோசிக்கின்றாயா என்பதை சற்று சிந்தித்து பார். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் எப்போதும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு பெரும் துன்பத்தை கொடுப்பதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இனிமேலும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். இனிமேல் என் குழந்தை உன்னிலிருந்து மிக பெரிய மாற்றங்களை கொடுக்க வேண்டும். கருப்பன் சொன்னது போல இந்த வார்த்தைகளை உனக்கு என்ன நடந்தது, எது நடந்தது என்பதை எல்லாம் நீ நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் பட்ட வேதனைகளும் நீ இடம் கொடுத்த இந்த தீய சக்தினால்தான் உனக்கு நடந்தது. அப்படியானால் இந்த தீய சக்திக்கும் உனக்கும் நெருக்கம் அதிகம்தானே. அப்படியானால் இந்த தீய சக்தி உனக்கு நெருக்கமானது தானே. உடனே இதனை என்னவென்று நாம் முறியடிக்க வேண்டும். உடனே இந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் என்னவென்று நாம் முடிவு செய்துவிட வேண்டும். என் பிள்ளையே, சரியான சந்தர்ப்பத்தை உன் கைகளில் கொண்டு உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். இந்த நேரம் நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நான் நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரிய வைத்து விடுவேன். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நம்பிக்கை உனக்கு நிச்சயமாக என்னால் கொடுக்கப்பட இருக்கின்ற இந்த நேரத்தில்தான் இந்த எதிர்மறையான விஷயத்தை உன் இல்லத்திற்குள் அதிகமாக இருப்பதை நான் கண்டேன். இந்த தீய சக்தியை கொடுத்து உள்ளே தங்க வைத்து விட்டாய். ஆனால் என் பிள்ளை எதையும் செய்யவில்லை. என் குழந்தை இந்த வாழ்க்கையை நினைத்து எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதில் என் பிள்ளை மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். எந்த நேரத்திலும் உன்னோடு வருகின்ற உன் அப்பன் கருப்பன் இதை கண்டு கொண்டு விடுவேனா? இதை என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நான் சென்று விடுவேனா? உன்னை சுற்றி வருகின்ற இந்த மாற்றங்களை நான் என்னாலும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்கின்றேன். இனிமேலும் எந்த பிரச்சனைகளும் உன்னை தொடர்ந்து வராமல் இந்த வாழ்க்கையை நீ சரியாக என்னவென்று கண்டுகொண்டால் போதும். உனக்கு நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த கருப்பன் நரபலி கொடுக்க வந்தது உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்தியை தான். உன்னை அறியாமலே உனக்கு வந்திருக்கின்றார்கள். உன் மனதை கலை களைய வைத்திருக்கின்றார்கள். நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்குள் இருந்து எடுத்து உன் உனக்கு எதிர்மறையான விஷயங்களை அதிகமாக கொடுத்திருக்கிறார்கள். எந்நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் தொடர்ந்து இருக்கும்படி செய்து உன்னை மேலும் மேலும் காயப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு என்னெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து ஆசைப்பட்டனோ அதையெல்லாம் நிச்சயமாக கொடுத்து உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்த நான் எண்ணுகிறேன். அப்பன் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் நினைத்தது போல ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதை நீ தெளிவில் கொண்டால் இனி உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் என்னவென்றும் உனக்கு நிச்சயமாக தெரிந்துவிடும். அப்பா நினைத்தது உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகளும் உனக்கு சரியாகவே தெளிவிற்கு வந்துவிடும். இத்தனை காலமும் நீ இதையெல்லாம் உன்னோடு வைத்து கொண்டுதான் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நன்மைகளை நீ தொலைத்து விட்டாய். இனி என்ன நடக்கும், எது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு கருப்பனின் அன்போடு அருளோடும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த தீய சக்தியை நான் அறவழி கொடுத்து விட்ட பிறகாவது நீ நல்ல எண்ணங்கள் வைத்திருந்தால் அது போதும். நல்ல சிந்தனைகளை உனக்குள் வைத்திருந்தால் அது போதும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். இந்த நேரம் உனக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்பதை நான் சரியாக உன் கைகளில் கொண்டு வந்திட நினைத்து விட்டேன். என் தங்க பிள்ளையே, கருப்பன் ஆக்ரோஷம் அவ்வளவு எளிதில் வந்துவிடாது. ஏனென்றால் சிறு சிறு தவறுகளை எல்லாம் மன்னித்து இந்த கருப்பன் அவர்களுக்கான வாய்ப்புகளை தான் கொடுக்க நினைப்பார்களே தவிர ஒருபோதும் இந்த பிள்ளைகள் சற்றென்று நாம் வாழ்க்கையில் பழி வாங்கி விட விட்டு விடுவது கிடையாது. சற்றென்று இவர்களுக்கு எந்த ஒரு தீமைகளையும் செய்து விடுவது கிடையாது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை முதலில் கருப்பன் உணர்ந்து கொள்ள முயற்சி செய்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் தவறு செய்தார்கள், எந்த சூழ்நிலை இவர்கள் இப்படி மாற்றியது என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு அதிலிருந்து அவர்களை காப்பாற்ற முடியுமா என்பதையும் நான் கொடுக்கின்ற வாய்ப்புகளை இவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வார்களா என்பதை தான் இந்த கருப்பன் எப்போதும் எண்ணிக்கொண்டிருப்பனே தவிர என் பிள்ளை தவறு செய்துவிட்டால் சற்றென்று உடனே அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட மாட்டேன் அல்லவா? இந்த கருப்பன் அப்படியானால் அப்பன் சாணத்தில் இருப்பதில் இருக்கின்றத குழந்தை தவறு செய்தால் அவர்களை உடனே தண்டனை கொடுத்து உன்னை வாழ விடாமல் செய்து விடுவதற்கு கருப்பன் எப்படி முடியும் என்பதை சற்று சிந்தித்துப்பார். இந்த கருப்பனால் இதையெல்லாம் செய்ய முடியாது. இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற இவர்களை நரவழி கொடுக்க என்னால் முடியும். தீய சக்திகளை நான் உன்னை நாட விடாமல் செய்ய முடியும். ஒருவேளை இந்த சக்தியானது உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதராக இருக்கும் போது இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. தெய்வம் இருப்பதை மறந்து தெய்வம் என்ன செய்யும் என்பதையும் தெரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையில் என் பிள்ளை துன்பங்களை ஒருவருக்கொருவர் கொடுக்கிறார் என்றால், தெய்வத்தின் மீது இவர்களுக்கு பயம் இல்லை என்றால் அந்த பயத்தை காட்டிவிட வேண்டியதுதான். இல்லாத பட்சத்தில் கருப்பன் எல்லோருக்கும் வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இன்று இத்தனை ஆக்ரோஷம் கொண்டதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த தீய சக்தி பல காலமாகவே உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. பலவிதமான துன்பங்களையும் பலவிதமான சோதனைகளையும் உனக்கு கொடுத்து உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. எந்த விஷயத்தையும் உன்னை யோசிக்க விடாமல் இந்த வாழ்க்கையில் நாம் என்ன செய்கிறோம் என்பதை பற்றி உன்னை சிந்திக்க விடாமல் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் இதனை நீ உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக புணர்ந்து கொண்டு கருப்பன் சொல்வது போல முதலில் எதற்குமே என் பிள்ளை எதிர்மறையான எண்ணங்களை உனக்குள் வளர்த்து கொள்ளாமல் நீ நேர்மையான சிந்தனைகளோடு இருக்க வேண்டும். உனக்கு நடக்காது கிடைக்காது என்று சொன்னால் இந்த இடத்திலே அதனை விட்டுவிடக் கூடாது. அதை சொல்வதற்கு நீ யார் என்பதையும் நினைத்து கொண்டு நான் நினைத்தால் என்னால் எதையும் பெற முடியும் என்பதை நீ தெளிவுபடுத்த வேண்டும். அவர்கள் முன்னிலையில் யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டும். என் குழந்தையை உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் சிலர் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சற்று கவனித்துப்பார். ஒரு விஷயத்தை செய்கிறார் என்றவுடன் உன்னை எப்படி இதற்கெல்லாம் அனுமதிக்கிறார்கள்? எப்படி இதையெல்லாம் உன்னால் செய்ய முடிகிறது? நீ இதையெல்லாம் செய்தால் அவர்கள் பொறுத்து கொள்வார்களா? உனக்கு அனுமதி கிடைக்குமா? எப்படி இந்த இடத்திற்கு வந்தாய்? எப்படி உனக்கு இதுவெல்லாம் செய்வதற்கு தைரியம் வந்தது என்று மேலும் மேலும் பல கேள்விகளால் உன்னை துளைத்தெடுத்து இதிலிருந்து நீ வெளிவருகின்ற அளவிற்கு உன் மனதிற்குள் காயங்களை கொடுத்து விடுவார்கள். மற்றவர்களெல்லாம் சம்பாதிக்காத ஒரு விஷயத்தை உன் இல்லத்தில் சம்பாதிப்பார்கள். யோசிக்கின்ற அளவிற்கு உன்னை இந்த விஷயத்திலிருந்து பின்வாங்க விடுவார்கள் என்பதை மறந்து விடாதே. அதனால்தான் கருப்பன் எப்போதும் உன்னிடத்தில் சொல்வது, இவர்களெல்லாம் உன்னை அழிக்க முயற்சி செய்கிறார்கள், இவர்களை நம்பி நீ உன் வாழ்க்கையில் எதையும் இழந்து விடாதே என்று கருப்பன் சொன்னது போல இனி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, அதையெல்லாம் அப்பன் தெளிவில் கொண்டு உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தி கொடுத்து விடுவேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் இப்போது உனக்கு கொடுத்தது போல வேதனைகளை இனி கொடுக்க கொடுக்கும்படிக்கு இந்த கருப்பன் கொடுக்க போகின்ற நரபலி உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.